ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா ரொம்ப நாளாக வீடியோ காணோம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருந்தது. கமல் சார் பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. பட் இப்போது ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சரியான கண்டென்ட்டு. நான் வெளியே வந்து போயிட்டனால என்னால் வந்து பேச முடியல. அதனால் இந்த வீடியோவில் முழுவதுமாக வந்து பார்த்துடலாம். கொஞ்சம் லாங்கான வீடியோ தான். பட் எல்லாமே கமல் சார் பற்றி இந்த ரெண்டு நாளில் என்னென்னலாம் வந்துச்சோ எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் கொடுத்து இந்த வீடியோவை கொஞ்சம் ட்ரெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு இரநூறு பேருக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஷேர் பண்ணுவாங்க, வியூஸும் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம லைக் கேட்குறோம், பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மம்மூட்டி அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அறிவிக்கும் பொழுதே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார். அதாவது நான் வந்து உங்களை தூரம் இருந்து பார்த்து ரசிச்சிருக்கேன், பட் கிட்டக்க இன்னும் நிறையா பழகிருக்கணும், பட் நம்ம டைம்லாம் இழந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை விமர்சனம் பண்ணியிருக்கேன், நீங்களும் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கோப்பெருஞ்சோழன், நான் ஒரு பிசராந்தையார், நம்மளுடைய நட்பு அப்படிங்கிறத வந்து போட்டிருந்தார். என்னுடைய நண்பர் நண்பர்களும் சரி, இல்லை உங்களுடைய நண்பர்களும் சரி, நம்மளை பற்றி பேசின விதம் நம்ம எல்லாம் ஷேர் பண்ணி பேசியிருக்கோம். என் ஃபேன்ஸும் உங்கள் ஃபேன்ஸ் தான், உங்கள் ஃபேன்ஸும் என் ஃபேன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து அதை வர்ணிச்சிருந்தார். நண்பன் மம்மூட்டின்னு வந்து போட்டிருந்தார். ஓகே, அதுக்கு மம்முட்டி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருந்தார். இந்த மாதிரி கண்டிப்பாக டைம் நிறையா போயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா படம் பண்ணணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து நிறையா பேச வேண்டியதுக்கு நம்ம கண்டிப்பாக பேசுவோம் அப்படின்றதையும் வந்து அவர் அடையாளப்படுத்தி பேசியது அப்படிங்கிறது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு காம்படிஷன் இருந்தாலும் இப்போ கூட ரீசெண்டாக வந்து மம்முட்டி பெரிய ஆள், மோகன்லால் பெரிய ஆள் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ ஜூலம் ஒரு வேற லெவலில் ஒரு வைப் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ரசிகர்களும் வந்து சண்டை போட்டாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள புரிதல் இருக்கலாம். அந்த மாதிரி கமலஹாசன் அவர்களுக்கு மம்முட்டியாக இருக்கட்டும், மோகன்லால் இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நைஸான ஒரு ரேப்போவாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன் இருக்கட்டும், வேற லெவல் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து கமல் சார் மீட் பண்ண ஒரு குரூப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாள் மீட் பண்ணியிருக்காரு. நிறைய பேரை மீட் பண்ணியிருக்காரு. அதுலேயும் வந்து குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரதிநிதிகள் எல்லார்கிட்டையும் பேசியிருக்காரு. கமல் சார் சந்திப்பு நடந்திருக்கு அவங்க ஆஃபீஸில், ராஜ்கமல் நிறுவனம் ஆஃபீஸ் வந்து பேசியிருக்காங்க. ப்ளஸ் அதாவது ராஜ்கமல்னா மக்கள் நீதி மய்யம் அதுவும் சேர்த்து சரியா. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து மீட் பண்ணியிருக்காரு. அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் வந்து மீட் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்திய கம்யூனிஸ்டோடைய தலைவர், கட்சி தலைவர், அதாவது பொதுச் செயலாளர் நம்ம சண்முகம் அவர்கள் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்நேகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை மீட் பண்ணி அவங்களுடைய ரெண்டு பெண்களுக்கும் வந்து முதல் வருட பர்த்டேக்காக வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காரு. அப்புறம் கமலஹாசன் அவர்களும் பரத்வாஜ் அவர்களும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணும்பொழுது அவங்க சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. வசூல் ராஜா டைமில் நம்மளாம் எப்படி கம்போஸ் பண்ணோம், அவ்வளோ லைவ்லியாக இருந்தது அந்த மொமெண்ட்டு. அப்புறம் கமல் சார் மற்றும் லியோனி அவர்கள் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. என்னப்பா இது அப்படின்றீங்களா? ஆமாங்க, முழுவதுமாக மீட்டிங் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
எத்தனை பேர் மீட் பண்ணியிருக்காங்க, இந்த ரெண்டு நாளில் எவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ வெயிட் பண்ணுவோம். இதற்கான அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துருச்சு. லியோனியோடைய மீட் வந்து பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா அவர் வந்து கமல் சார் பற்றி பேசியிருக்கார் லியோனி. இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கணும், ரெண்டு பேரும் ஒன்றா பயணம் அப்படிங்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங்கு. பரத்வாஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ட்ரூப் வந்து வைக்க போகிறாரு. அதை வந்து நாடு தழுவிய ஒரு கன்சர்ட் மாதிரி வந்து பண்ண போகிறாராம். அதற்காக ஒரு ஆசீர்வாதம் பரத்வாஜ். அப்புறம் மிச்சம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பற்றி தான் வந்து பேசுகிறதுக்கு அவ்வளோ மீட்டிங்கும் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very good. I am very happy for Kamal sir. ரொம்ப ஆக்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஸ்நேகன் அவர்கள் செல்லூர் ராஜுவை பற்றி பேசியிருக்காரு. ஏன்னா செல்லூர் ராஜு வந்து கமல் சாரை பற்றி பேசும்பொழுது இவர் வந்து உலக நாயகன் சொல்லி நீங்கள் வந்து அடையாளப்படுத்துறீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நகைச்சுவை நாயகன். டிஎம்கே வேண்டாம், டிவியெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி ரிமோட்லாம் இது பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இப்போ திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே போய் கூட்டணி வச்சுட்டு இருக்காரு. என்னங்க இது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, ஆஹா அட செல்லூர் ராஜு, உங்களுடைய ஆட்கள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? டிடிவி தினகரன் அவர்கள் நாங்கள்லாம் வந்து எடப்பாடிகிட்ட போனால் தூக்கில் தூங்கலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ எடப்பாடி கிட்ட உட்காந்துட்டு இருக்காரு. எடப்பாடி பிஜேபி கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் இதான் கூட்டணிலாம் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசினவர் அவர் ஏன் போனார் கூட்டணிக்கு? அப்போ நீங்கள் காசுக்காக டபால்னு இது பண்ணுறீங்க. கமல் சார் கொள்கைக்கு தானே போகிறாரு, காசுக்கும் கொள்கைக்கும் ஒன்னாடா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கமல் சார் போகிறதே தப்பு தான், அதில் வந்து நான் நியாயப்படுத்த விரும்பலை. பட் இருந்தாலும் இந்த மதர் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர இந்த சங்கிகளை கதறிடணும், அதற்கு நம்ம ஸ்ட்ராங்காக இது பண்ணணும், அதுக்காக நம்ம சண்டை செய்வோம். இப்போதைக்கு இதுதான் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் கமல் சார் இருக்கார்ல, நல்லா கதறுங்கடா பிஜேபி சங்கிகளா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அவ்வளோ தூரம் வைத்தறிச்சல். ஸோ செல்லூர் ராஜுவும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனதுக்கு நம்மளும் வந்து ஒரு பதிலடி அதுதான் கொடுக்கணும். ஸ்நேகன் சொல்லிட்டார், யோ தெர்மாக்கோலை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கு வந்து பில்டப் கொடுத்த நீ எப்படிப்பட்டவன்னு சொல்லி ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, போயா காரி துப்புறதுக்குள்ளேயும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி வெளியிட்டு கமல் சாருக்கு சப்போர்ட்டாக வந்து எங்கால் என்ன நினச்ச உலக நாயகன் தான் படத்துலையும் சரி அரசியல்லையும் அப்படி தான் நாங்கள், எங்களுக்கும் வந்து ஸ்ட்ராங்கான கட்சி தான். பட் மக்கள் வந்து அங்கீகரிக்கப்படலை, அதனால் என்ன பண்ண முடியும்? ம் மக்களால் அங்கீகரிக்கப்படலை, அவ்வளோதான். அதுக்காக சும்மா உட்காந்துட முடியுமா? அதுக்காக ஏதோ பாலிடிக்ஸில் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good அப்படிங்கிறது தான். அப்புறம் நாற்பத்தி நாலு வருடம் வாழ்வே மாயம், இரநூறு நாட்கள் ஓடிச்சு படம். அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரொமான்ஸ் அந்த படத்தில், சாங்ஸ், அப்புறம் எமோஷன்ஸ் பியூட்டிஃபுல்லியாக கன்வே பண்ணியிருப்பாங்க. அதுவும் அந்த வாழ்வே மாயம் சாங்ஸ்லாம், அதுவும் அந்த லாஸ்ட்டில் வாழ்வே மாயம் அதெல்லாம் பா இன்னிருப்பார் கமல் சாரோட ஆக்டிங் வைஸும் சரி எல்லாமே. ஸோ நாற்பத்தி நாலு வருடம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு விஸ்வரூபம் வந்து, சரிங்களா? ஸோ பதிமூணு வருடங்கள்ங்கிறப்ப டக்கு டக்குன்னு உருண்டு ஓடிடுச்சு. விஸ்வரூபங்கிறப்ப நம்ம ஜெயலலிதா இஷ்யூ தான் வந்து ஞாபகம் வருது. இப்போ விசில் அடிச்சாங்க குஞ்சின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கார்ல விஜய் அவர்கள், அவர் போய் அவருடைய படத்துக்கு தலைவாக காலில் விழுந்ததெல்லாம் நமக்கு தெரியும். கமல் சார் அப்படி கிடையாது, கேஸ் போட்டு வின் பண்ணி ரிலீஸ் பண்ணார். ஸோ டிஎம்கேக்கு அறிவாலயம் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கொள்கை ரீதியான கூட்டணி தான். நாளைக்கு இங்கே ஜெயித்த பிறகு அடுத்து டிஎம்கேக்கு எதிராக ஏதாவது இருந்தாலும் பேசுறது கமல் சார் தான் முதல் குரலாக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து ஊர்வசி அவர்களுடைய பர்த்டே. ஸோ ஊர்வசி நேற்று நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சொல்லியிருப்பார், ஊர்வசி வந்து பெண்ணாக போனதால நிறைய இடத்துல வர முடியலன்னா அவங்களாம் வந்து நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்ரு, அவங்களுக்கு மீசை மட்டும் வச்சு ஒரு ஆம்பளையாக இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து அவங்க சாதனையெல்லாம் நம்ம பண்ணியிருக்கவே முடியாதுன்னா அவ்வளோ ஸ்பான்டேனியஸாக வந்து எழுதுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசியிருந்தார். ஊர்வசி இப்போ ரீசெண்டாக கூட மைக்கேல் மதன காமராஜரில் ஒரு விஷயம் வந்து கமல் சார் பண்ணுவாராம். அதாவது அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் கொடுத்து பாராட்டு விழா பண்ணும்போது அப்போவே நான் வந்து அவார்டே எனக்கு தேவையில்லடா, இது போதும்டா அந்த மாதிரி நினச்சேன். பட் இப்போ நான் வந்து ரீசெண்டாக பார்க்கும்போது ஒரு ஃபங்க்ஷனில் என்னை பற்றி பேசியிருந்தார். அந்த அவார்டே எனக்கு பெருசாக தெரில, கமல் சாரோடைய வார்த்தைகள் தான் எனக்கு ஒரு அவார்டு மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. So happy birthday Urvashi ma'am அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து லோகேஷ் அவர்களுடைய மேட்ருக்கு வருவோம். எல்சியூலாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குப்பா, அது வந்து நான் not over, நான் அந்த புள்ளி வைக்கலை, முற்றுப்புள்ளி. ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதாவது ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டார். நான் எதுக்குங்க அன்ஃபாலோ பண்ண போகிறேன் கமல்ஹாசன் ரஜினிகாந்தையும்? எங்களுக்கு அவங்க தாங்க. அவங்களுக்காக நான் கைதி டூவோடைய கார்த்திக் டேட்ஸே கவலைப்படாமல் ஒன்றரை மாதம் கிட்ட நான் எழுதினேன், கதை எழுதி அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆக்ஷனாக இருக்குது. கமல் சார் கிட்ட எடுத்தீங்கன்னா K S two thirty seven action படம் அன்பறிவு கூட. இந்த சைடு ரஜினி எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஜெயிலர் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் படம், அது வேணான்ட்டாங்க. நான் உடனே அது எப்படி என்னால் முடியாது, ஏன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறது, அதாவது பயங்கரமாக ராவா ஒரு ரியலாக அடித்தடி இந்த மாதிரி தான் படம், கமர்ஷியல் படம் எடுக்க முடியும். எனக்கு வந்து ஒரு ஃபீல் குட் மூவி. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு டேர்ம் யூஸ் பண்ணார். அந்த டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொன்னாரே, டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு. அந்த மாதிரி ஒரு டேர்ம், ஒரு சின்ன லைட் ஹார்ட்டட் மூவி அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வந்து என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கார்த்திக்கு போகலான்னு பார்த்தா அவர் டேட்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ அவர் வேறு படத்துக்கு போயிட்டார். உடனே நான் வந்து அடுத்து இப்போ வந்து தெலுங்கு படம் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் சொல்லட்டும். ஆனால் மீடியாவையும் குறை சொல்லணுங்க, சென்ஸ்லெஸ்ஸான கொஸ்டின்லாம் வந்து கேட்டிருந்தானுங்க. அதாவது எதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கும் ஸ்ருதிஹாசன் கேட்கல, பட் உங்களுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் வந்து லவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, கல்யாணம் பண்ணிப்பீங்களா ஆகும்ன்ட்டு. யோ எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி செருப்படி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் இந்த ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி படம் எடுக்கிறவர் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து ட்ரக்கை வச்சு படம் எடுக்கிறீங்க அப்படி இப்படின்ட்டாங்க. அது வந்து இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் அவர் அதை கருத்து மூலமாக அதை வச்சு தான் இப்போ கைதி இடத்துல நைன் ஹண்ட்ரட் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லி காமிச்சது, பிடிபட்டது வந்து ஆயிரத்தி ஐநூறு அப்படின்றார் லாரி. நான் நைன் ஹண்ட்ரட் தான் காமிச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவருடைய அந்த டெப்த்து இருக்குது, நாலேஜ் இருக்குது. பட் என்ன இருந்தாலும் அதை பற்றி வேணவே வேணாமே, தெரிய வேணாமே. ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு ஒரு படத்துக்கு ஓகே, பட் எல்லா படமும் அதை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் டிஎம்கே கமல் சார் வந்து பதினஞ்சு சீட் வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. அதை பற்றி இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யத்துடைய ஒரு விழாவில், நூற்றாண்டு விழா வந்துருச்சுல்ல, ஒம்பது வருடம். ஸோ அப்போ வந்து ஏதாவது தெரியும்னு சொல்லி நம்பலாம். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.